இந்த 42 items in one box. இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம்.
அங்க ஓபன் பண்ணலாம். பா, நல்லா இருக்கு.
இது வந்து ஹல்க் வெடி.
இது
ஹல்க் வெடி. இது லக்ஷ்மி வெடி. லக்ஷ்மி வெடி.
எடுக்கிறதா அந்த சைடில் வைங்க.
இது அது பேர் சொல்லு.
இதா இது பீகாக் வெடின்னு நினைக்கிறேன். பீகாக் வெடி, பீகாக். இது வந்து இது ஒரு சாமி வெடி, லக்ஷ்மி சரஸ்வதி அந்த மாதிரி.
நீ பேர் சொல்லாது.
இதுமா இது பிஜிலி வெடி.
குருவி வெடி. பிஜிலியா?
ஆ, பிஜிலி, பிஜிலி வெடி.
இப்படி காட்டு அடியில்.
ஆ.
இல்லை, ஒரு நிமிஷம்.
இது வந்து புஷ்வானம். சி, புஷ்வானம் இல்லை, புஷ்வானம் தான். ஆமாம், புஷ்வானம். 3 3 எங்கே போய்.
இது what is this?
இதுவும் ஒரு சாமி வெடி.
ஏ ஆதி கதை.
வெயிட் வரும்.
அம்மா, ஃபர்ஸ்ட்ல இருந்து வெளிய விடுங்க.
இது எலக்ட்ரிக்னு ஏதோ போட்டிருக்கு, தெரியல இது என்ன வெடி.
அம்மா, என்ன?
இது அந்த சாமி வெடி மாதிரி, இதுவும் ஒரு வெடி அது மாதிரி. அடுத்து இது கிட்கேட். இது கிட்கேட். இது ஸ்கை ஷாட். Sky shot. இது வந்து 100 வாலா. அதுக்கப்புறம் இது வந்து கார்ட்டூன், கார்ட்டூன் போட்டிருக்கு. இது வந்து கம்பி பத்தம்.
பென்சில்ஸ்.
அதான் கம்பி பத்தம் அது மாதிரி. இது வந்து கம்பி பத்தம். இதுவும்
இது வந்து சின்ன சைஸ். எல்லாமே அதுதானா?
ஆமாம், இது எல்லாமே கம்பி பத்தம். இது எல்லாமே கம்பி பத்தம். நெக்ஸ்ட் வந்து இது பாம்பு வெடி. இது ஃப்ளவர் பாட்ஸ். இது இப்படி இருக்கிறது ஃப்ளவர் மாதிரி வரும் பற்ற வச்சா. இது என்னன்னு தெரில. இது அந்த 1000 வாலா மாதிரி இப்படி வெடிக்கும்னு நினைக்கிறேன். அதான் பிக்சரில் போட்டு.
இது வந்து giant crackers.
Giant crackers. ம்.
இதுவும் அதே மாதிரி டீலக்ஸ் வெடி. 24 டீலக்ஸ்.
பாம் மாதிரி இருக்குமோ? யா, ஆமாம் ஆமாம், அதுதான்.
தெரியல.
அது இது பண்ணி வைப்பாங்க.
Bullet bomb.
ம், ஓகே ஓகே.
இதுவும் ஒரு புஸ்வானம்.
ம்.
இது சங்க சக்கரம் அதுதான் நினைக்கிறேன். சங்க சக்கரம் தானம்மா?
ம், ஆமாம். இது ஒன்றே ஒன்று தான் இருக்கும் சங்கு சக்கரம்.
சங்க.
ம்.
இது என்னது? Twinkling star.
ஆமாம், கொஞ்சம் இது மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக.
இப்படி இப்படி வெரி.
ம். ம்.
அடுத்து அசோகா. இதுதாம்மா, அதுதான் அதுதான்.
சேம் என்ன அது? சங்கு சக்கரம் மாதிரி. Okay okay.
இது ஆனால் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்.
ம். கிரவுண்ட்.
கிரவுண்ட் அசோகா.
ம்.
இது புல்லட் பாம். இப்போ பற்ற வச்சுட்டு அப்படியே பிளாஸ்ட் ஆகிடும், அவ்வளோதான்.
ம்.
இது ஆட்டோ பாம்.
கை ஃபுல்லாக இதாக இருக்குது, கெமிக்கல் வாஷ் பண்ணணும்.
அது
சரியா? ம்.
இது ஆட்டோ பாம்.
ம். ம்.
இதுவும் ஒரு புஷ்வானம், ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
பெருசாக வரும், நிறைய இது ஹைட் வரும், ப்ளஸ் வந்து கலர்ஃபுல்லாக வரும்.
ம். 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 அது டூவா?
2, ஆமாம் 2
ம். ம்.
இது டேப்பு.
ஐயோ, அதை பிச்சிராத, அது பிச்சிராத.
குவான்டிட்டி 2. ஆமாம், பிக்கக்கூடாது.
அது வெடி தெரியும்ல? ஆ.
ரெடியோ.
இது என்னம்மா வெடி?
அதை வச்சு தான், அதில் வச்சு தான் இது பண்ணுவாங்க. அங்கே ஷார்ட் மாதிரி போகும்ல வானத்தில் அது. ம்.
ஸ்கை ஷாட்டா?
அது தெரியல. I think maybe.
அம்மா, இது என்னம்மா பிளாக் கலர்ல இருக்கு?
ம். ஐயோ, கெமிக்கல்ஸ்
அது கல்வின்னா.
வாஷ் பண்ணணும். ம்.
நெக்ஸ்ட் இது வந்து ஆட்டோ பாம். இதுவும் ஒரு ஆட்டோ பாம்.
ம். ஓகே. ம்.
இது என்னது? இது ஸ்கை வாக். ஸ்கை வாக்குன்னு ஏதோ.
பாம்பு பட்டாசு, பாம்பு பட்டாசு,
ம்.
ஸ்னேக்.
ம்.
இது அந்த ஸ்னேக்கு. இப்போ நம்ம அதை பற்ற வச்சோம்னா அப்படியே ஸ்னேக் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும்ல, அதுதான் அதுதான்.
ம்.
இது என்னன்னு தெரியல.
ம்.
இது
ம்.
இது வந்து அந்த புஸ்வானம் மாதிரி ஸ்கை ஷாட்.
ம்.
இது இது இருக்கா?
ம்.
இந்த பேக்கை நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணி மேலே வச்சு இதோ இங்கே.
ம். This. Okay. Okay, this one is final. Okay, fine.
That's all.
Okay.